வடகிழக்கு மாநிலங்கள் இது மாதிரி இருக்கிற மாநிலங்களுக்கு நம்மளுடைய உதவி அப்படின்றது தேவை. 10 கோடி பேருக்கு மேல வருமானம் ஈட்டக்கூடியவங்க அப்படின்னு நீங்க கணக்கு காட்டக்கூடியவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 40,000 பேர் தான் இருக்கிறாங்க.
இப்போ வந்து 1 லட்சம் மாதம் வாங்குறாங்கன்னா அவங்க வந்து எப்படி மிடில் கிளாஸாக வருவாங்க?
சம்பாரிச்சு நீங்க வந்து உங்க வீட்லயே நீங்க அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எக்கனாமிக் வந்து வளராது. பீகாருக்கான ஒரு சட்டமன்ற தேர்தல் வருகின்ற காரணத்தினாலும் கூட ஸ்பெசிபிக்கான சில விஷயங்கள் செஞ்சிருக்கலாம். அந்த வகையில பார்க்க போனா இந்த வீட்டுக்கு இருக்கிற சோலார் பேனல் உட்பட பல பொருட்களினுடைய விலை வந்து குறையும் தான்.
அறம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். 2025க்கான நாடாளுமன்ற பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து லித்தியம் பேட்டரிக்கான சுங்க வரி குறைப்பு, 12 லட்சம் வரைக்கும் வரி விலக்கு உட்பட பல திட்டங்களை அதில் கொண்டு வந்திருக்காருங்க. இது பற்றி விரிவாக பேச நம்மளுடன் இணைந்திருக்கிறார் அறம் தமிழ் எடிட்டர் திரு விஜயராமன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ராமகிருஷ்ணன்.
சார், நீங்கள் ஒரு எக்கனாமிக்ஸ் மேனேஜ்மெண்ட் ஸ்காலராக இருக்கீங்க. அதனால நான் உங்கள்கிட்ட சில கேள்விகளை கேட்கணும். இப்போ 12 லட்சம் வரைக்கும் வரி விலக்குன்னு முதல்ல சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4 லட்சத்துக்கு கீழே தான் வந்து வரி விலக்கு இருக்குது. அதுக்கு மேலே 4 to 8 லட்சம் வரைக்கும் ஒரு 5%, அதுக்கு மேலே போக போக சதவீதம் அதிகமாகிட்டே இருக்குது. இது எப்படிங்க சார்?
அதாவது இதுவரைக்கும் ஒரு income tax ஒரு ரிட்டர்ன் அப்படின்றது வந்து 7 லட்சம் வரைக்கும் இருந்துச்சு. அப்படி 7 லட்சம் வரைக்கும் வரி விலக்கு அப்படின்னு இருந்த பொழுதும் கூட உங்களுக்கு 2.5 லட்சம் வரைக்கும் தான் எந்த நோ டாக்ஸ் அப்படின்னு இருந்துச்சு. அப்ப இப்போ என்ன மாதிரியான ஒரு ஸ்லாப் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னா 12 லட்சம் வரைக்கும் நோ டாக்ஸ்ன்றத இப்போ நாடு முழுவதும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. ஆனாலும் உங்களுடைய கேள்வி அது என்ன, 4 லட்சத்துல வரைக்கும் நோ டாக்ஸ், அப்புறம் 6 லட்சம், அப்புறம் வந்து 8 லட்சம், 10, இது மாதிரி 5%, 10%, அதே மாதிரி இப்போ ஒரு 15%, இது மாதிரி ஒரு ஸ்லாப் இருக்கே, அது என்னன்னு கேக்குறீங்க. அதெல்லாம் இருக்கு. அதாவது இருக்கிறது வழியாக ஒரு கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சப்சிடரி, இது வந்து சப்சிடரின்னு சொல்ல மாட்டாங்க, இது வந்து ஒரு கழிவாக வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டு விடுகிறது. அந்த கால்குலேஷன் இருக்கும். அந்த கால்குலேஷன்றது வந்து 12 லட்சம் வரைக்கும் அந்த கால்குலேஷன் வந்து ஸ்டாண்டர்டா இருக்கும். அதற்கப்புறம் பிறகு வந்து உங்களுக்கு வந்து இதற்கு முன்னால 15 லட்சத்திற்கு மேலேயே 30% டாக்ஸ் இருந்தது. இப்ப அது வந்து 25 லட்சத்திற்கு மேற்படும் போது அந்த டாக்ஸ் வந்து 30% அப்ளிகபிள் ஆகும். இப்போ ஒருவர் 1 லட்சம் ரூபாய் மாதந்தோறும் அவர் வருமானம் ஈட்டுகிறார் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டா 12 லட்சம் வரைக்கும் அவருக்கு டாக்ஸ் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மேடம் nirmala sitharaman அவர்கள் வந்து இதை அறிவிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு 5 லட்சம் ரூபாய் அதிகரித்து கொடுத்திருப்பது அப்படின்றது வந்து ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயம்தான். என்னை பொறுத்தவரையும் income tax அப்படின்ற ஒரு விஷயத்தையே வந்து நான் ஒரு எக்கனாமிக்கல் ஒரு சர்வே ரிப்போர்ட் இதெல்லாம் பார்க்கிற பொழுது வட இந்திய மாநிலங்கள், வடகிழக்கு மாநிலங்கள், இது மாதிரி இருக்கிற மாநிலங்களுக்கு நம்மளுடைய உதவி அப்படின்றது தேவை. எல்லாமே ஈவனா இருக்க போறது இல்லை.
பகிர்ந்தளிக்கப்படணும்.
ஆமா, அதனால வந்து நம்ம வந்து இந்த டாக்ஸ், income tax அப்படின்றது ஒரு டைரக்ட் டாக்ஸ்ல வரக்கூடிய ஒரு அதிகப்படியான வருமானத்தை ஈட்டக்கூடியது. இப்போ வந்து 9 லட்சம் கோடி வந்து இந்த டைரக்ட் டாக்ஸ்ல தனிநபரினுடைய டாக்ஸ் மூலியமா வருது. முன்ன 6 லட்சமாக இருந்தது, இப்போ 9 லட்சமாக. இப்போ ஒரு எஸ்டிமேஷன் வந்து இது கொஞ்சம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா 1 கோடி ரூபாய்க்கு மேல் வருமானம் ஈட்டக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி கணக்கு காட்டுறவங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 3.5 லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க. சில ஃபிகர்ஸ் டிஃபர் ஆகலாம், ஆனா தோராயமா ஒரு 3.5 லட்சம் பேர் தான் இருக்காங்க. 10 கோடி பேருக்கு மேல வருமானம் ஈட்டக்கூடியவங்க அப்படின்னு நீங்க கணக்கு காட்டக்கூடியவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 40,000 பேர் தான் இருக்கிறாங்க. 144 கோடி மக்கள் தொகை கொண்டிருக்கிற இந்த தேசத்தில் அப்படின்னு சொல்லி டாக்ஸ் பேயர்ஸ் இவ்வளவுதானா அப்படின்னு நீங்க நினைக்கலாம்.
40 கோடி.
140 கோடியை நம்ம எடுத்துக்க முடியாது மக்கள் தொகையை. நம்ம அதுல வந்து சில்ட்ரன்ஸ், ஏஜ்டு, இன்னைக்கும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க, பிலோ பாவர்ட்டி, இந்த மாதிரி கணக்குகள் எல்லாத்தையும் கழிச்சுட்டு வருமானம் ஈட்டக்கூடியவங்க அப்படின்னா ஒரு 25 கோடி பேர் தான் நம்மளால கணக்கு காட்ட முடியும். அதுல 10 கோடி பேர் வந்து இன்னைக்கு டாக்ஸ் பே இன்னைக்கு ரிட்டர்ன் சப்மிட் பண்றாங்க. இது வந்து 2014 காலகட்டத்துல ஒரு 5 கோடியா தான் இருந்துச்சு, அது இப்ப டபுள் மடங்கு ஆயிருக்கு. அதெல்லாம் நம்ம வரவேற்கணும். அப்போ இந்த income tax அப்படின்ற இந்த கணக்கு நேரடி வருமான வரி விதிப்பில் ஒரு அரசுக்கு மிகப்பெரிய வருவாய் இனங்களாக அது கருதப்படுகிற காரணத்தினால இந்த டைரக்ட் டாக்ஸ்ல இந்த ஸ்லாப் அப்படின்ற இந்த 12 லட்சம்ன்றத நிச்சயமா நாம வரவேற்கணும். இன்னும் என்னெல்லாம் கேட்டா இந்த வருமானம் வந்து இப்ப சென்னை மாதிரியான சிட்டிஸ்ல இருக்கிறவங்க, கோயம்புத்தூர் மாதிரி இருக்கிறவங்க, அரசு நீ கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சரு நிறைய பேர் 1 லட்சம் ரூபாய் வாங்குறாங்க. ஸ்கூலு, காலேஜஸ், கார்பரேட் கம்பெனிஸ் அப்படி வாங்கும்போது நீங்க அவங்களுடைய ஒரு மாத வாடகை இது மாதிரியான மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ்ல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மும்பை மாதிரியான ஆமா அவங்களுக்கான வாடகையே ரொம்ப அதிகமா இருக்கு.
சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்ட ஒர்க் பண்ணுறவங்களுக்கு பெரிய பயனுள்ளதாக அமையும். ம்.
இன்னைக்கு ஒரு 25,000 30,000 அப்படின்றது வந்து வாடகை போகுது. ஸ்கூல் காலேஜஸ் ஃபீஸஸ் எல்லாம் அதிகமா அவங்க ஸ்பெண்ட் பண்றாங்க. அப்போ இந்த டாக்ஸ் அப்படின்றது வந்து இப்போ நேற்றில் கூட இது வந்து 1 லட்சம் ரூபாய் மாதந்தோறும் வருமானம் பெறுபவர்கள் மிடில் கிளாஸ் அப்படின்னு மிடில் கிளாஸ்ல ஒரு 3-4 வெரைட்டியை வச்சிருக்காங்க.
ஆமாங்க
நீங்க வந்து ஒரு அப்பர் மிடில் கிளாஸ்
சார், எனக்கு அதுலேயும் ஒரு சந்தேகம் இருக்குது.
இப்போ வந்து 1 லட்சம் மாதம் வாங்குறாங்கன்னா அவங்க வந்து எப்படி மிடில் கிளாஸாக வருவாங்க?
சொல்லுங்க.
ஒரு உயர் வகுப்பு சார்ந்தவங்களாக தான் இருக்க முடியும்.
இல்ல, மிடில் கிளாஸ்ல அதுதான். மிடில் கிளாஸ்ல ஒரு மூன்று வெரைட்டி அவங்க பிரிக்கிறாங்க.
ம் ம்
மிடில் கிளாஸ்லயே ரொம்ப lower middle class, upper middle class அப்படின்ற மாதிரி அவங்க பிரிக்கிறாங்க. அப்படி பிரிக்கிற போது இது வந்து ஒரு நீங்க இது கூட அப்பர் மிடில் கிளாஸாக அவங்க வகைப்படுத்தல. அது மாதிரி ஒரு இந்த மிடில் கிளாஸ் வர்க்கத்தை சேர்ந்தவர்களுக்கு வந்து இன்னைக்கு சாதாரணமா 2 குழந்தைகளோட சென்னையில் இருப்பவர்கள், கார் கடன்கள், வீட்டு கடன்கள், இந்த மாதிரி எல்லாம் அமைப்பை கொண்டிருக்கிறவர்கள், முதல் தலைமுறை முன்னேறி கொண்டிருக்கிறவர்களுக்கெல்லாம் இந்த வருமானத்தை அவர்களுடைய வாழ்வியல் அமைப்புக்கு உதவக்கூடும். அதனால இந்த காலகட்டம் இது வந்து முன்னையே செஞ்சிருக்கும். இந்த அரசு வந்து எதிர்பார்த்திருந்தது. போஸ்ட் கோவிட் அப்படின்ற இடத்துல நம்மளுடைய பொருளாதாரம் அப்படின்றது மிகப்பெரிய அளவுல வளரல. நீங்க வந்து 9% போயிட்டு கொரோனாவிற்கு பிறகு இந்தியாவுடைய பொருளாதார நிலை இப்போ கடந்த முதல் நாள், அதாவது பட்ஜெட் சப்மிட் பண்றதுக்கு முதல் நாள் வந்து பொருளாதார ஆய்வறிக்கை வந்து சமர்ப்பிக்கப்பட்டது. அந்த சமர்ப்பிக்கப்பட்டதுல 2 குவார்டர்ஸ்ல நிர்ணயிக்கப்பட்ட அளவுல விட மிக குறைந்த அளவு தான் நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சி குறியீடு அப்படின்னு இருக்குது. அதுவும் வரக்கூடிய காலாண்டுல அவங்க நிர்ணயிச்சிருப்பது 6.8% தான் வரும் அப்படின்னு நிர்ணயிச்சிருக்காங்க. இது ரொம்ப இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் 3.7 ட்ரில்லியன் எக்கனாமிக்கை எட்டி இருக்கிற இந்தியாவில் இந்த பொருளாதார வளர்ச்சி வீதம்ன்றது ரொம்ப குறைவான வளர்ச்சி வீதம். இந்த நீங்க கேட்ட இந்த இன்கம் டாக்ஸ் தொடர்பாக நிச்சயமா இதனுடைய முக்கிய நோக்கமாக இருக்கக்கூடியது என்னன்னா, மக்கள் எல்லாமே டாக்ஸ் பே பண்றதுக்கான ஒரு வழியை கொண்டு வரது.
5 லட்சம் 4 லட்சம் தான் ஒரு ஆண்டு வருமானமாக இருக்குது எனக்கு. இப்போ வந்து நான் டேக்ஸ் ரிட்டர்ன் சப்மிட் பண்ணுமாங்க சார்? அதனால ஏதோ ஒரு பயன் இருக்கா நம்மளுக்கு அந்த மாதிரி பண்ணும்போது?
நிச்சயமா நீங்க இது வந்து எப்படின்னா வளர்ந்துட்டு வரக்கூடிய ஒரு தொழில். இப்பதான் நீங்க முதல்ல சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. என்னுடைய வருமானம்ன்றது 2 லட்சம் தான் அப்படின்னாலும் நீங்க காட்டணும். இன்றைய காலகட்டத்துல இன்னைக்கு நீங்க ஒரு சொத்துக்களை வாங்கும்போது 1990க்கு முன்னால் இருந்த நிலைமை வேறு. கடந்த 20 வருடங்கள்ல எல்லாமே கண்காணிக்கப்படுகிறது. உங்களுடைய பேன் கார்டு அடிச்சா நீங்க எங்க லோன் வாங்கியிருக்கீங்க, நீங்க வந்து இப்போ டெல்லியில வேலை பாக்குறீங்க, அங்க ஏதாவது பர்சனல் லோன் எடுத்திருக்கீங்களா, கார் லோன் எடுத்திருக்கீங்களா, சின்ன ஃபைனான்ஸ் கம்பெனில நீங்க லோன் வாங்கியிருக்கீங்களா, ஆதாரும் பேனும் இணைக்கப்பட்ட பிறகு நீங்க எந்த இடத்தில் நீங்கள் ஒரு கடன் வாங்கியிருந்தாலும் அல்லது நீங்க ஒரு சொத்துக்களை ஒரு அளவிற்கு மேல் நீங்க சேர்க்கப்பட்டாலும் அது எல்லாமே இன்கம் டாக்ஸ்ல வந்து அது வந்து கண்காணிக்கப்படுகிறது. அதனால வந்து நீங்க முறையாக சேமிக்கிற ஒரு வருமானத்தை நீங்க அதை காட்டிக்கிட்டே வரும் பொழுது 2 லட்சம் ஆகுது, 5 லட்சம் ஆகுது, 6 லட்சம் ஆகுது அப்படின்னும் போது அதை நீங்க முறையாக காட்டிட்டு வரும்போது நாளைக்கு நீங்க வந்து ஒரு ஒரு வீடு கட்டுறீங்க அல்லது நீங்க ஒரு கார் வாங்குறீங்க அப்படின்ற போது உங்களுக்கு ஒரு குறைந்த அளவிலான ஒரு வட்டி விகிதத்தை பெறுவதற்கு அரசுக்கும் ஒரு கணக்கு இருக்குது, எவ்வளவு வருமானங்கள் வந்துட்டு இருக்கு, நீங்க உயருது அப்படின்றது கணக்கு ஒரு புறம் இருந்தாலும் உங்கள் தனி மனித முன்னேற்றத்திற்கு ஒரு குடும்ப சூழலுக்கு உங்களுக்கு ஒரு குறைந்த வட்டி வீதத்துல கடன் பெறுவதற்கு இந்த இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்றது உங்களுக்கு ரொம்ப வசதியா இருக்கும்.
சார், இப்போ இந்தியாவில் நடுத்தர வர்க்கத்தோட ஒரு பேசிக்கான சேலரியே வந்து பார்த்தீங்கன்னா 15,000, 15,500 இந்த மாதிரி லெவலில் இன்னுமே இருக்குது. ஒரு நம்ம 4 லட்சம் ஒரு 5 லட்சம் வாங்குறவங்களுக்கு வந்து டேக்ஸ் ஃப்ரீ பண்ணால் பரவாயில்ல. ஒரு 12 லட்சங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க சார். இது உயர்குடி மக்களுக்கு தான் போய் சேரும் அப்படிங்கிற மாதிரி பல விமர்சனங்கள் வந்துட்டுருக்கு
இல்ல, இது வந்து அப்படி கிடையாது. இப்போ பிலோ பாவர்ட்டி அப்படின்னு பீப்புள் இருக்கிறாங்க, அவங்களுக்கான அரசாங்கம் உதவிகள் செய்து கொண்டிருக்கிறது, அதை செய்ய வேண்டும், தொடர்ந்து செய்யணும். ஆனால் இந்த டாக்ஸ் அப்படின்றது வந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க கேட்ட நேரடி கேள்விக்கு நேரடியான பதில் என்ன அப்படின்னா, நீங்க ஒவ்வொரு இப்போ ஒருத்தர் நீங்க வந்து இந்த மாதம் ஒரு 15,000 வாங்குறீங்க, வாங்கிட்டு போய் ஒரு டூத் பேஸ்ட் வாங்குறீங்க, ஒரு சின்னதா வந்து ஒரு பொருள் வாங்குறீங்க, ஒரு ஒரு அல்லது ஒரு இந்த மாதிரி ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரியான ஒரு இடத்துல போய் நீங்க பொருள் வாங்குறீங்க. நீங்க வந்து ஒரு 500 ரூபாய்க்கு நீங்க பொருள் வாங்குறீங்க. அந்த ஒவ்வொரு பொருளுமே நீங்க அதுக்கு வந்து அந்த டாக்ஸ்க்குள்ளதான் வரும். இது வந்து ஜிஎஸ்டிக்குள்ள வந்துடும். அப்ப இந்த ஜிஎஸ்டி வந்து நீங்க எல்லாத்துக்குமே டாக்ஸ் பே பண்றீங்க. வீடு வாங்குறீங்க, நிலம் வாங்குறீங்க, கார் வாங்குறீங்க, உங்க ட்ரெஸ் வாங்குறீங்க, நீங்க தங்கம் வாங்குறீங்க, வெள்ளி வாங்குறீங்க, எந்த பொருட்கள் வாங்கினாலும் அது ஒரு வரி செலுத்தப்படும் பொழுது நீங்கள் சம்பாதிப்பதற்கு வரி செலுத்துது அப்படின்றது வந்து இது வந்து ஒரு டபுள் டைப் ஆஃப் லேயர் இருக்கிற ஒரு டாக்ஸ் தான். நீங்க இரண்டடுக்கு டாக்ஸ், சில நேரங்கள்ல பன்முனை அடுக்குகள்லாம் நீங்க பண்றீங்க. இப்போ ஒருத்தர் வந்து நீங்க கம்ப்யூட்டர் வாங்குறீங்க அப்படின்னா, இப்போ லேப்டாப் வாங்குறீங்கன்னா நீங்க டாக்ஸ் கட்டுறீங்க, ரைட்டு. நான் வந்து ஒரு இதை வச்சு ஒரு தொழில் பண்றேன், ஒரு பிசினஸ்க்கு யூஸ் பண்றேன் அப்படின்னா நான் அதுக்கான டாக்ஸ் வந்து பே பண்ணிட்டு ஜிஎஸ்டி ஃபைல் பண்ண அந்த கம்பெனியா இருக்கும்போது சப்மிட் பண்ணிட்டு திருப்பி வாங்கிக்கிறேன், புரியுதுங்களா? அப்ப அந்த வந்து பல்முனை அடுக்குகளை டாக்ஸ் பே பண்றது வந்து தடுக்கப்படுகிறது. ஒரு நிறுவனமாக ஒருத்தர் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அந்த டாக்ஸ் பேயர்ஸ் வந்து அங்க டிராப் ஆகுது. அதே மாதிரி டிராப் ஆகல, அது சரி சமன் செய்யப்படுகிறது. அது மாதிரி இருக்கும் பொழுது இந்த மாதிரி டாக்ஸ் வந்து என்ன கேட்டால் நான் என்னுடைய அப்சர்வேஷன்ல 20 லட்சம் வரைக்குமே கூட கொடுக்கலாம், இன்னும் அதிகமா கொடுக்கலாம். ஏன்னா மணி ரொட்டேஷன் அப்படின்னு ஜிடிபி அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா அது ஒரு 400 பேராமீட்டர்ஸ் இருக்கு.
சார். அந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி 20 லட்சம் வரைக்கும் கொடுக்கும்போது ஒரு அதுக்குள்ளே வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸு, இந்த மாதிரி கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸு, இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமான வருமானத்தில் இது பண்ணுறவங்களுக்கு தான் பயனுள்ளதானதாங்க சார் அமையும்.
அந்த
அந்த மாதிரி பண்ணால்
இல்ல பயன்றது பணம் எங்க அவங்க வந்து இப்போ என்ஆர்ஐ ஃபண்டு நிறைய உங்க வீட்டை சேர்ந்த ஒரு சகோதரர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், வெளிநாட்டுல இருக்கிறார், அவர் சம்பாரிச்சு உங்களுக்கு தான் அனுப்புறாரு. இப்ப அந்த ஃபண்டு வந்து ஒரு பெரிய உங்களுக்கு வந்து ஃபாரின் கரன்சிக்கு டெவலப்மெண்ட் ஆகுது. அப்ப இங்க ஒருத்தர் சம்பாதிக்கிறீங்க, நீங்க சம்பாரிச்சு நீங்க வந்து உங்க வீட்லயே நீங்க அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எக்கனாமிக் வந்து இப்ப வளராது. நீங்க எத்தனை லட்சம் நோட்டுகள் இருக்கு, நாம எத்தனை லட்சம் நோட்டுகள், 20 லட்சம் கோடி நம்ம கிட்ட வந்து கரன்சி வேல்யூ இருக்கு. நம்மளுடைய ஒண்ணு இயர் எக்கனாமி ட்ரில்லியன்ல போகுது. ஒரு ட்ரில்லியன் அப்படின்றது 82 லட்சம் கோடி.
சரிங்களா? நீங்க அந்த 3.5 லட்சம் ட்ரில்லியன்றது அந்த கெப்பாசிட்டி டேர்ன் ஓவர் தான் நம்ம சொல்றோம். சிம்பிளா சொல்றேன் நான். அதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு கால்குலேட்டிவா சொன்னா அது போரா இருக்கும். ஆனா அந்த ஒரு பணம் வந்து நான் உங்ககிட்ட கொடுக்கறது, நீங்க போய் அந்த பணத்தை வந்து செலவு பண்றீங்க, அல்லது நீங்க என்கிட்ட கொடுக்குறீங்க, நான் கொண்டு போய் ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்றேன், அந்த பர்ச்சேஸ் பண்றவரு நம்ம கிட்ட பணம் வாங்கிட்டு அவர் எங்க வாங்கினாரோ அங்க பணம் செலுத்துறாரு, இது எல்லாம் கலந்ததுதான். அப்போ அந்த ரொட்டேஷன் ஆஃப் மணி தான் உங்களுக்கு அந்த ஜிடிபியினுடைய வளர்ச்சி, வாங்கும் திறன், கன்சூம்ஷன் சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கன்சூம்ஷன் குறைஞ்சிருச்சு அதனால வந்து பொருளாதாரம் பணவீக்கங்கள் அதிகம்னா மக்கள் வாங்கணும். இப்ப கூட ட்ரம்ப் வந்து அமெரிக்க அதிபர் வந்து இப்ப கனடாவுக்கு மெக்சிகோவுக்கு டாக்ஸ் போட்டுட்டு இருக்கிறாரு, கண்டபடி போடுறாரு 20% 25%. உடனே திருப்பி வந்து இன்னைக்கு கனடா பிரதமர் சொல்றாரு நாங்க உங்க மேல டாக்ஸ் போடுறோம்னு. ஆனா உண்மையை நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு சாதாரணமான பொருளாதார அறிவு இருக்குது அப்படின்னா நீங்க ஒரு நாட்டின் மீது போட்டு ஒரு டாக்ஸ் போடுறீங்க, சுங்க டாக்ஸ் போடுறீங்க, அது யார் கட்டுவாங்கன்னு நினைக்கிறீங்க? மக்கள் தான் கட்டணும்.
மக்கள் தான் கட்டுவாங்க. ஆமாம்.
அந்த டாக்ஸ் வந்து யார் தலையின் மீது விடியும்? மக்கள் தலையின் மீது தான் விடியும். இப்போ இவர் வெளிநாட்டு அதிபர்களையோ மற்றவர்களையோ திகைக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக நீங்க டாக்ஸ் அதிகமாக்கும் பொழுது, ஒரு பொருளின் மீது டாக்ஸ் அதிகமாக்கும் பொழுது அந்த டாக்ஸ் கடைசி நிலையில இருக்கக்கூடிய கன்சியூமர்ல தான் மேக்சிமம் வந்து விழுவும். 95 விழுக்காடு அது வந்து ஒரு பொருளை நுகர்வோர்கிட்ட தான் வரும். இது அவருக்கு வேற பாலிடிக்ஸ் வச்சிருக்கிறாரு. நாம இந்த பட்ஜெட் பத்தி பேசுவோம்.
இப்போ காப்பீட்டுத்துறை வந்து 100% வந்து வெளிநாட்டு கம்பெனிகளுக்கே மத்திய அரசு தர மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஒரு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுற மாதிரி இருந்தால் அவங்கள காண்டாக்ட் பண்ணுற மாதிரி வருமா? அந்த கம்பெனிஸ் காண்டாக்ட் மாதிரி பண்ணுற மாதிரி வருமா? இல்லை இப்போ அது எப்படிங்க சார் பார்க்க முடியும்?
FDIன்னு சொல்லுவாங்க, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட். ஏற்கனவே அது வந்து 74% இருந்தது, இப்போ வந்து 100% ஆக்கியிருக்காங்க. நீங்க இன்னும் கூர்ந்து கவனிச்சீங்கன்னா, நீங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய காப்பீட்டுத்துறை நிறுவனங்களா இருக்கக்கூடிய அது வந்து ICICI ஆகட்டும், HDFC ஆகட்டும், அதுல இருந்து ஆரம்பிச்சு நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனி, டாடா AIGன்னு சொல்லுவாங்க. அந்த AIGன்றது ஃபாரின் கம்பெனி. மணிப்பால் சிக்னான்னு ஒண்ணு இருக்கும், Manipal Indian company, Cigna foreign company. இது மாதிரி ஒரு நீங்க ஒரு இப்போ 40 நிறுவனங்கள் இருக்கு. இந்த வெளிநாட்டு நிறுவனத்தினுடைய ஒரு முதலீட்டை அவர்கள் எப்போ ஓபன் பண்ணாங்களோ, ஸ்டார்ல கூட நீங்க ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. ஸ்டார் வந்து முழுக்க இந்திய நிறுவனம் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய எல்லா காப்பீட்டு நிறுவனங்களும் இந்த நேரடி அந்நிய முதலீட்டை அனுமதித்த பிறகு அவங்களோட வந்து கோஆபரேட் பண்ணிக்கிறாங்க. இப்படி எல்லாம் பண்ணிட்டாலும் அவங்க வந்து அந்த IRDA அனுமதியின் கீழே தான், அங்க இருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பிரகாரம் தான் அவங்க இயங்கி ஆகணும். அப்போ இந்த அவங்களுக்கான ஒரு தொகைகள் இன்வெஸ்ட் பண்றது இதுல எல்லாமே வந்து கொலாபரேஷன்ஸ் தான் ஃபண்ட். ஆனா கிளைமிங் அப்படின்னு போகும்போது அதுக்கும் ஒரு தேர்ட் பார்ட்டி கன்சர்ன்ஸ் தான் எல்லா கம்பெனியும் பெரும்பாலும் இன்னைக்கு வச்சிருக்கிறாங்க. அதனால அதுக்கான ரெகுலேஷன் IRDனுடைய கிளைமிங் பிரகாரம் தான் பண்ணுவாங்க. ஆனா இப்போ 74% இருந்து நூறடியாக ஒரு அந்நிய முதலீட்டை அனுமதிக்கும் பொழுது அவங்க தனியா இப்ப AIG வந்து தனியாவே ஸ்டார்ட் பண்ணும். இப்ப இந்த மாதிரி சில துறைகள் வந்து இப்ப மோட்டார் நிறுவனங்கள்லாம் இருக்கு, ஹோண்டா கம்பெனி இருக்கு, இப்ப மாருதி சுசுகி இருக்கு. சுசுகி தனியா அவங்க வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க நேரடியா ஷோரூம் போடுறாங்க, நேரடியா எல்லாமே பண்ணிக்கிறாங்க. அவங்க Japan company, Honda Japan company.
இது மாதிரி முதல்ல வந்து அவங்க கொலாபரேஷனா வந்து இன்ஜின் கம்பெனி இன்ஜின்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணிட்டு தனியா ஆரம்பிக்கிற மாதிரி, இப்ப தனியா ஒரு ஏஐஜிஏ ஒரு கம்பெனி வந்து ஒரு இன்சூரன்ஸ் துவங்கினாலும் அவங்க வந்து இங்க இருக்கிற நம்மளுடைய ஒரு ரெகுலேஷன், அதுக்கான ஒழுங்குமுறை நிறுவனங்கள் என்ன வழிகாட்டுதல் சொல்லியிருக்கிறோ அதன் பிரகாரம் தான் அவங்க நடைமுறை பண்ண முடியும். அப்படி இருந்து இதுக்கு என்ன பிரயோஜனம் இருக்க முடியும்னா, இப்போ ஒரு சில விஷயங்கள் IRDA வந்து அனுமதிக்கிறது இல்லை. ஒரு சில இன்சூரன்ஸை இப்போ நீங்க ஹாலிவுட் ஆக்ட்ரஸ் எல்லாம் அவங்களுடைய தனிப்பட்ட உடல் பாகங்கள்ல இருந்து ஆரம்பிச்சு அவங்க ஒரு பெரிய ஷூட்டு ஷெட்டு இதெல்லாம் போடுறாங்கன்னா அந்த மாதிரி பல விஷயங்களை வந்து ஸ்பெசிஃபிக்கா இன்சூரன்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து இந்த IRDA பல விஷயங்களை அனுமதிக்கிறது இல்லை. இப்ப இந்த வெளிநாட்டு நிறுவனங்கள் வருவதன் வழியாக அதுக்கான அளவுக்கு பெரிய அளவுக்கு பிரீமியம் செலுத்தி தங்களால இதை கட்டிக்க முடியும், தங்களால வந்து அந்த இன்சூரன்ஸ் பண்ண முடியும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மாதிரி விஷயங்களை ஸ்பெசிஃபிக்காக நமக்கு கேள்விப்படாத சில விஷயங்கள் எல்லாத்தையும் இப்பயே நமக்கு பல விஷயம், இப்ப கார் இருக்குன்னா காரினுடைய ரிமோட்டை கூட இன்னைக்கு இன்சூரன்ஸ் பண்றாங்க. சில விஷயங்கள் எக்ஸம்ஷன் ஆயிரும். அந்த மாதிரி எக்ஸம்ஷன் இருக்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து இந்த எப்படி இன்சூரன்ஸ் கம்பெனி எல்லாம் வந்து செய்யக்கூடும். அதனால அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதனால வந்து கிளைம்ஸ் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு இங்க இருக்கிற கோர்ட் இங்க இருக்கிற விஷயங்களுக்கு உட்பட்டு தான் நடக்கிறதுனால பெரிய பிரச்சனை வராது.
சார், நம்ம பட்ஜெட்டில் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. ஏஐன்னு இதுக்கு வந்து ஒரு 500 கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. அது பல மையங்களை இது பண்ணி அந்த AI developments பண்ணுறதுக்காக nirmala sitharaman சொல்லியிருக்காங்க. இது வந்து வேலைவாய்ப்பை பறிக்குமா ஏற்படுத்தி கொடுக்குமாங்க சார்?
இல்லை, இது வந்து ஒரு அதிக பாய்ச்சல் ஏற்படுத்தக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய ஐடி செக்டார்ஸ் வந்து இது வந்து காலத்தின் தேவையாகத்தான் இப்ப கூட இந்தியா டுடேல மேடம் nirmala sitharaman அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னா, நாங்க இன்னைக்கு காலத்திற்கு ஏற்ப இந்த தேவைக்கு வந்து ஒரு முக்கியமா ஒரு 3 துறைகளை அவங்க வந்து சொல்றாங்க. அதாவது agriculture, health and urban developments, இந்த மாதிரி விஷயங்களை வந்து டாக்குமெண்டேஷன் ஆக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. அதுக்கப்புறம் 1 கோடி கையெழுத்தாக இருக்கக்கூடிய பல்வேறு டாக்குமெண்ட்டை வந்து டிஜிட்டலைஸ் பண்றதுக்கு ஏஐனுடைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறோம் அப்படிதான் அவங்க வந்து சொல்றாங்க. அதனால கம்ப்யூட்டர்ஸ் இந்தியாவுக்கு வருகிற போது கூட நிறைய பேர் வேலை வாய்ப்பு ஏற்படுமா. அதான் 80, 85 காலகட்டங்கள்ல 90 காலகட்டங்கள்ல கூட இந்த மாதிரி முதலில் பேசப்பட்டது. அது இனி வந்து இந்த எந்த தகவல் தொழில்நுட்பம் எது வந்தாலுமே அதை இயக்குவதற்கு தனியாக மனித சக்தின்றது தேவையினால அந்த பேச்சுக்கே இடமில்லை. நாம் வந்து கூடுதலான வேலை வாய்ப்புகளை தான் ஏற்படுத்தி தரோம்.
எம்எஸ்எம்இல வந்து நிறைய வந்து சிறு குறு கடன் உதவிகளை பண்ணிட்டு இருக்காங்க. 10 கோடியிலேருந்து 20 கோடி வரைக்கும் நிறைய கடன் உதவிகள் பண்ணியிருக்காங்க. இப்போ எஸ்டி பெண்களுக்கு வந்து 2 கோடி வரைக்கும் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க சார். இது ஒரு புரட்சிகரமான திட்டமாக அவங்க வாழ்க்கையில் இது மாற்றத்தை கொண்டு வருமா?
எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. எந்த ஒரு பெண், அதை நீங்க வந்து அர்பன்ல இருக்கக்கூடிய பெண்களை கூட எவ்வளவு பேர் 2 கோடி ரூபாய் ஸ்டார்ட் அப்ல இன்வெஸ்ட் பண்ணி அவங்களால ஒரு தொழிலை துவக்குவதற்கு இன்னைக்கு இருக்கிற விஷயங்கள் நிறைய சட்டங்கள் எல்லாம் வந்து சிக்கல்களா இருக்கும் பொழுது ஒரு தொல்குடி அமைப்பை எஸ்டி உமன்ஸ் அப்படின்னு ஸ்பெசிபிக்கா அவங்களுக்கு கொடுக்கும்போது அந்த மலைவாழ் அமைப்புல என்ன தொழிலை செய்ய முடியும்னு தெரியல. 2 கோடி ரூபாய்க்கு ஏன்னா அந்த அமைப்புல இருந்து அவங்க கீழே இறங்கி வரும் பொழுது அவங்கள பல விஷயங்கள் வந்து அந்த செக்டார்ஸ்லயே இருக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு சில இமாச்சல் பிரதேஷ் மாதிரியான சில இடங்கள் உட்பட சில இடங்களுக்கு அது பொருந்தும். அவங்க வந்து அங்க டீல உட்பட பல பொருட்களை வந்து அவங்க வேல்யூ ஆடட் செய்து அதை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு அந்த மாதிரி உதவக்கூடும். ஆனா அவங்க அலாட் பண்ணியிருக்கிற அந்த ஃபண்டு அவ்வளவு ஆயிரம் கோடிகளையும் அவங்க எஸ்டி பெண்கள் குறிப்பா ஸ்டார்ட் அப் பண்றது வந்து அதற்கான எஃபெக்டிவ் வந்து உடனே ஏற்படாது அப்படின்றதுதான் என்னுடைய.
இப்போ பீகார் மாநிலத்துக்கு தான் அதிகமாக வந்து பட்ஜெட்டில் அவங்க பேர் தான் இடம் பெற்றிருக்கு. அதிகமாக அவங்களுக்கு தான் நிறைய திட்டங்களை ஒதுக்கியிருக்காங்க பட்ஜெட்டில் அப்படின்ட்டு இந்தியா ஃபுல்லாக இதுக்கு ஒரு எதிர்ப்பலை கிளம்பியிருக்கு. தமிழ்நாட்டில் கூட தமிழக முதலமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, பட்ஜெட்டில் தமிழ்நாடுங்கிற பேர் ஒரு வரி கூட இடம் பெறல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. தமிழ்நாட்டிலையும் நிறைய எதிர்க்கட்சிகள் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. என்ன சார் நடந்ததுங்க?
பீகாருக்கான பட்ஜெட்டா அப்படின்னு கூட நிறைய விவாதங்கள் நடைபெறுகிறது. அதாவது பீகாரினுடைய ஒரு தேர்தல் அரசியல்கள் அப்படின்னு வரும் பொழுது நாம் அரசியல் எந்த விதமான ஒரு பாலிடிக்ஸ் நமக்கு கிடையாது. நாம பொலிட்டிக்கல் ரீதியாக இன்டரப்ட் பண்ண வேண்டியதில்லை. நாம பட்ஜெட்டை பியூராக இருக்கக்கூடிய சாதக பாதக அம்சங்களை விவாதிக்கிறோம். ஆனால் பெரும்பான்மையான அரசியல்வாதிகள் இந்த கருத்தை சொல்லியிருக்காங்க. இது அதுலேயும் வந்து எம்பி கனிமொழி அவர்கள் வந்து முதல் முதலில் பீகாருக்கான பட்ஜெட்டை பார்லிமெண்டில் நிகழ்த்துவதை நான் பார்க்கும் வாய்ப்பு கிடைத்தது என்கின்ற கடும் விமர்சனத்தை வைத்தார். ஜூலை 2024 மேடம் nirmala sitharaman நிதியமைச்சர் அவர்கள் இந்த பட்ஜெட்டில் பல்வேறு விதமான நிதி மற்றும் அந்த தொழில் வாய்ப்புகளை வந்து பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் ஏற்படுத்தி கொடுத்தார் என்பது ஒரு உண்மை. ஏனென்றால் அவர்கள் அந்த கட்சியினுடைய நிதிஷ் மற்றும் சந்திரபாபு நாயுடுடைய ஆதரவு தளத்தில் அவங்க இயங்கிட்டு இருக்கிறாங்கன்றது நாடறிந்த உண்மை. ஆனால் வருகின்ற இந்த ஆண்டில் பீகாருக்கான ஒரு சட்டமன்ற தேர்தல் வருகின்ற காரணத்தினாலும் கூட அவர்கள் ஒரு ஸ்பெசிபிக்கான சில விஷயங்கள் செஞ்சிருக்கலாம். குறிப்பாக அவங்க வந்து ஒரு கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட் அப்படின்றாங்க. இப்ப நமக்கு கூட பரந்தூருக்கு அப்படி ஒண்ணு ஒதுக்கி இருக்காங்க. அது எந்த வகையில சாத்தியம் அப்படின்னு தெரியல. அது மாதிரி மக்காச்சோளம் அப்படின்றதுக்கு அவங்க நீண்ட நாள் கோரிக்கை பீகாரினுடைய இதுக்கான ஒரு இன்கார்பரேட் பண்ணி ஒரு விஷயத்தை கோஆபரேட்டிவ் சொசைட்டி மாதிரி பண்ணி ஒரு சில விஷயங்களை வந்து அவங்க தான் வந்து இந்த மக்காச்சோள உற்பத்தியில இந்தியாவில முதன்மையாக இருக்கக்கூடிய மாநிலமாக பீகார் இருக்கு. அதனால அவங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தருவதற்கான ஒரு கால ஒரு நல்வாய்ப்பு அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஐஐடி மாதிரியான விஷயங்களுக்கு நிறைய ஸ்பெசிபிக்கா பாட்னாவில ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. இதை மறுப்பதற்கு இல்லை. அதுல அரசியல் இல்லாமல் இல்லை. ஆனா இவ்வளவு தூரம் அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இல்ல
லித்தியம் பேட்டரிக்கான சுங்க வரி குறைச்சிருக்காங்க. இதனால் வந்து பேட்டரி வெஹிக்கிள்ஸு, ஃபோன்ஸு இதெல்லாம் வந்து இதாகுது. இந்தியாவிலேயே வந்து பேட்டரி வெஹிக்கிள் அதிகமாக மேனுஃபேக்சர் பண்ணுறதுல தமிழ்நாடு ஒரு இதாக இருக்குது. இது வந்து தமிழ்நாட்டுக்கு மறைமுகமாக பயனளிக்கக்கூடியதாக இருக்குமா?
இல்ல, இந்தியாவில வந்து மகாராஷ்டிரா தான் முதல்ல நினைக்கிறேன். நீங்க எனக்கு அந்த தகவல் தெரியல. இருந்தாலும் தமிழ்நாடும் இதுல எலக்ட்ரிக்கல் பேட்டரிஸ்ல இம்ப்ரூவ் ஆயிட்டு தான் இருக்காங்க. மகாராஷ்டிரா, ராஜஸ்தான்ல இருந்து இந்த கூட சில சில பேட்டரி, லித்தியம் பேட்டரி வந்து உற்பத்தி செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில பார்க்க போனா இந்த வீட்டுக்கு இருக்கிற சோலார் பேனல் உட்பட பல பொருட்களினுடைய விலை வந்து குறையும் தான். இந்த விலை இந்த பேட்டரி மட்டும் இல்ல, இந்த கேன்சர் மெடிசன்ஸ்க்கு ஒரு 36 வகையான கேன்சர் மெடிசன்ஸ்க்கு அவங்க முழுமையா விலக்கு கொடுத்துருக்காங்க. சில பொருட்களுக்கு 6 பொருட்களுக்கு வந்து ஒரு 5% வரி, இதெல்லாம் ரொம்ப அதிகமா இருந்தது, அதையெல்லாம் வந்து குறைத்து கொடுத்துருக்குறாங்க. இந்த அடிப்படையில இம்போர்ட்டடு சில கார், பைக்கு விஷயங்கள் உட்பட நம்ம ஈத்தர்நெட் சுவிட்சு, சில கைவினை பொருட்கள், தோல் பொருட்கள், இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துருக்கிற அந்த வரி குறைப்பின் காரணமாக, சுங்க வரி குறைப்பின் காரணமாக விலை குறையும். அதே வகையில வந்து சோலார் செல்லு இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு வந்து சுங்க வரியை அதிகப்படுத்தியிருக்காங்க. அதன் வழியா சோலார் செல்லு, இந்த ஸ்மார்ட் மீட்டர்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதுக்கு ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் டேக்ஸ் போட்டிருக்காங்க. அது ஒரு பர்டிகுலர் டேக்ஸ் இல்லைன்னா 115 ரூபாய் ஒரு இவ்வளவு அந்த சுங்க வரி, அவ்வளவு கேஜஸ்க்கு வெயிட்டுக்கு இவ்வளவு அப்படின்ற ஒரு டேக்ஸ் போட்டிருக்காங்க. இதன் வழியா அந்த மாதிரி பொருட்களும், அப்புறம் வந்து இந்த இம்போர்ட்டட் ஷூஸ், செப்பல்ஸ், பிலிம் ரோலுக்கெல்லாம் பண்ணியிருக்கிற ரேட்டு எல்லாம் ரிவைஸ் பண்ணியிருக்கிறதுனாலையும் ஃபாரின்ல இருந்து இம்போர்ட்டட் ரெடிமேட் கிளாத்துக்கும் டேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த மாதிரியான யானுக்கும் கொடுத்துருக்காங்க. அதனால அதன் வழியாக வந்து கொஞ்சம் வரி அதிகமாகுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
சார், இப்போ உணவு டெலிவரி பண்ணுற ஆட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு எது வேலை வாய்ப்பில் பாதுகாப்பில், சம்பள உயர்வு, பல பிரச்சனைகள் முன்வைக்கிறாங்க. மருத்துவ காப்பீடு கூட இல்லைன்னு நிறைய இடத்துல அவங்க வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க சார். இப்போ வந்து 1 கோடி ஆட்களுக்கு வந்து மருத்துவ காப்பீடு கொண்டு வர மாதிரி டெலிவரி ஊழியர்களுக்கு ஒரு மத்திய பட்ஜெட்டில் இடம் பெற்றிருக்கு. இதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்து வரவேற்கக்கூடிய விஷயம்தான். ஒரு இம்ப்ரூவைஸ்டு பிஸ்னஸா இருக்க போய் முதல்ல அது வந்து அந்த பிஸ்னஸ் இந்தியாவுக்கு வருகிற பொழுது இது இந்தியாவில் சாத்தியமா, ஃபுட்டு வந்து குக் ஆர்டர் பண்ணி அவங்க சாப்பிடுவாங்களா அப்படின்னு எல்லாம் பார்க்கப்பட்டது. இதற்கு அதை நம்பி இன்னைக்கு வந்து ஒரு இடைக்கால ஒரு நீதிபதி கூட குறிப்பிட்டிருந்தார், இன்றைக்கு வேலை வாய்ப்புன்றது எவ்வளவு கஷ்டமா இருக்கு, பிஇ முடிச்சுட்டு கூட பல மாணவர்கள் இந்த மாதிரி தற்காலிக பணிக்காக போயிட்டு இருக்கிறாங்க, அதனால அது மாதிரி எல்லாம் குறிப்பிட்டாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிஷரி கொடுக்கறனால இது ஏற்கனவே வந்து ஆயுஷ்மான் அப்படின்னு சொல்லி 5 லட்சம் வருமானத்திற்கு குறைவாக இருப்பவர்களுக்கான ஒரு காப்பீட்டை கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அதை வந்து கொஞ்சம் விரிவுபடுத்தி இருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒரு இது வந்து ஆமா, இது வந்து ஒரு குரூப் இன்சூரன்ஸ் தான். இதுக்கு வந்து ஒரு அரசு பார்ட்டிசிபெண்டா இருக்கக்கூடிய ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனில ஈஸியா செஞ்சிடலாம், செஞ்சு கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை. இதெல்லாம் அடிப்படையில எல்லாருக்குமே ஒரு மத்திய அரசு மாநில அரசு அப்படின்றது வந்து இன்சூரன்ஸ் கொடுக்கணும். வளர்ந்த நாடுகள் இன்னைக்கு பிரான்ஸ் மாதிரி, ஏன்னா அங்க மக்கள் தொகை குறைவு, அது மாதிரியான நாடுகள் எல்லாம் அவங்க பிறந்த உடனேயுமே அரசு அவங்களுடைய மருத்துவத்தை முழுமையாக எடுத்து தருது. இதனால இதை நம்ம பாராட்டலாம். முன்ன கூட நீங்க ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க, காப்பீட்டு துறையில வந்து டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்னு. ஹெல்த் இன்சூரன்ஸ்ல வந்து ஜிஎஸ்டியை குறைச்சிருக்காங்க, ரொம்ப பெரிய அளவுல குறைச்சிருக்கிறது காரணத்தினால இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து அதனுடைய விலை குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு.
போஸ்டல் ரூரல் சம்மந்தப்பட்ட சர்வீஸ்லாம் நிறையா இருக்குது, அதில் நிறைய பேர் பலன் பெறுறாங்க. இது ஏதோ மத்திய பட்ஜெட்டில் ஏதோ தாக்கல் பண்ணியிருக்காங்க இது சம்மந்தப்பட்டதும்.
இல்லை, இந்த ஒட்டுமொத்த பட்ஜெட்ல என்னை கவர்ந்த விஷயங்கள், ஆனால் இது ரொம்ப தாமதமாக கருதப்படுகிற விஷயம் வந்து போஸ்டல் பேங்க், பேமெண்ட் பேங்க், அது எப்பொழுதே அது வந்து பெரிய அளவுல மாற்றி காட்டிருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லா கையிலையும் ஒரு செல்போன், அதன் வழியாக மற்றவர்களை கம்யூனிகேட் பண்ணக்கூடிய text and images, multimedia communication அப்படின்றது உயர்ந்ததுக்கு பிறகு அஞ்சல் துறையினுடைய சேவை எல்லாம் நின்று போயிடுச்சு. பல்வேறு விஷயங்கள் தந்தி டெலிகிராம் எல்லாம் நிறுத்திட்டாங்க, உங்களுக்கு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால அதுக்கான அனுப்புவதற்கான வாய்ப்பே பல வருடங்களாக இல்லாத போன காரணத்தினால அதெல்லாம் நிறுத்திட்டாங்க. இதை வந்து ஒரு, ஏன்னா இந்தியா முழுவதும் ஒரு ரயில்வே துறை எப்படி ஒரு பெரிய அளவுல ஒரு நெட்வொர்க் அரசுக்கென்று இருக்கிறதோ அது மாதிரி போஸ்டல் டிபார்ட்மெண்ட் அது ஒரு பேமெண்ட் பேங்கா மாத்திட்டு இப்போ வந்து அதை லாஜிஸ்டிக்கா, அதாவது போக்குவரத்து சாதனம், ஒரு வண்டி வாகனங்கள் எல்லாம் வச்சு கப்பல் துறைமுகங்களை நோக்கி செல்லக்கூடிய அந்த லாஜிஸ்டிக் டிரான்ஸ்ஃபர்மேஷன் மாத்த போறதா இப்போ போஸ்டல் பேங்க் எல்லாம் மாத்துறதா முயற்சி செய்யறாங்க. இது ஒரு நல்ல விஷயம், வரவேற்கக்கூடிய விஷயம். இதுதான் எனக்கு தெரிந்தவரை எல்லாத்தையும் கடனை அதிகமாக்குறதும் மற்ற விஷயங்களை எல்லாம் பெருக்கி கொடுக்கறதும், ஏற்கனவே இருக்கிற இன்ஸ்டிடியூஷனை வந்து சீட்ஸை அலோகேட் பண்றது, மெடிக்கல் சீட்ஸை அலோகேட் பண்றது, உயர்த்துறது, இது மாதிரியான ஸ்கீம்ஸ்க்கு நடுவில் இதை வந்து செய்திருக்கிறது வரவேற்கக்கூடிய விஷயம். இது ரொம்ப காலதாமதமான ஆனா மிகச்சரியான முடிவு.
பாமக நிறுவனர் ராமதாஸ் கூட சொல்லியிருக்காரு, விவசாயிகளுக்கு இந்த பட்ஜெட்டில் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. விவசாயிகளுக்கு இந்த பட்ஜெட்டில் எதுவுமே இல்லையா, எதுவும் தாக்கல் பண்ணியிருக்காங்க சார்?
இல்ல, பொதுப்படையா நான் ஒரு கருத்தை திருப்பி சொல்லிக்க முயற்சி பண்ணிக்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த பட்ஜெட் குறித்து நம்ம பேசுவது அப்படின்றது என்னைக்கு ஜிஎஸ்டி கவுன்சில் அப்படின்னு ஒண்ணு வந்ததுக்கு பிறகு, நிதி ஆயோக் ஒன்று ஏற்படுத்திய பிறகு, இந்த பட்ஜெட் அப்படின்றது அங்க இருக்கக்கூடிய வருமானங்களை கணக்கு அப்படி காட்டுறது, ஒரு ரிப்போர்ட், வரவு செலவு கணக்கை காட்டுவது. இதன் வழியாக புதுசா நாங்க என்ன ஒரு ஃபண்டை வந்து ஏற்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னு ஏற்படுத்து. இவங்க இடைக்காலத்துல இப்போ நிதி ஆயோக் அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் எப்ப வேணாலும் ஒரு ஸ்கீம்ஸை வந்து அனௌன்ஸ் பண்றாங்க. இப்போ வந்து சீடு, எண்ணெய் வித்துக்கள், இது மாதிரி அசாம்ல ஒரு இடத்துல வந்து அதை பதப்படுத்துகிற ஒரு 100 வகையான அந்த பயிர்கள், விதைகளுக்கான ஒரு அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி இருக்கிறாங்க. நம்ம வந்து அவர்களுக்கு சாதகமாக இல்லை இவர்களுடைய குறை இப்படியானா, இப்போ கடந்த பல பட்ஜெட்களை கணக்கிடும் பொழுது அதனோட ஒதுக்கீடு செய்யக்கூடிய தொகையை வந்து தொடர்ந்து குறைச்சிக்கிட்டு தான் வராங்க. இந்த பட்ஜெட்லயும் அந்த மாதிரி விவசாயம், கல்வி பல விஷயங்களுக்கு வந்து குறைக்கப்பட்டிருந்தாலும் இது வந்து ஒரு பில்லு. இந்த பில்லு வந்து இது ஒரு அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு பில். இந்த பில் அடுத்து ஆக்டா மாறும். அந்த சட்டமாக மாறினாலும் பட்ஜெட் அப்படின்றது கடந்த 10 ஆண்டுகளில் இந்த பட்ஜெட் அப்படின்றது விலைவாசி உயர்வு போன்ற விஷயங்கள்லாம் ஜிஎஸ்டியை பேஸ் பண்ணியிருக்கு. இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் அடிக்கடி கூடுகிறது, கூடி அவங்கள வந்து அந்த ஜிஎஸ்டி கவுன்சிலினுடைய ரேட்டை வந்து உயர்த்துறாங்க, தாழ்த்துறாங்க, மதிப்பு கூட்டு வரிக்கு வந்து அதை வந்து சேஞ்சஸ் பண்றாங்க. கடந்த முறை ஒரு ஜெய்சால்மர்ல ஏற்பட்ட ஒரு ஜிஎஸ்டி கவுன்சில் ஒரு மீட்டிங்ல அவங்க ஜிஎஸ்டிக்கு வந்து மதிப்பு கூட்டு வரிக்கு நாங்க சேர்த்துறோம், அதாவது ஒரு மட்டன் பிரியாணி இருக்கு அப்படின்னா அந்த மட்டன் பிரியாணிக்கு 10%, அதே அதுல வந்து ஒரு முட்டையை சேர்த்து வச்ச அந்த மட்டன் பிரியாணினா அது 18%. அப்ப நீங்க கால்குலேட் பண்ணி பாருங்க, ஒரு 300 ரூபாய் பெருமானம் இருக்கிற ஒரு மட்டன் பிரியாணிக்கு அதை 18% போடும்போது எவ்வளவு, 10% போடும்போது எவ்வளவு. இப்போ ஒரு முட்டையினுடைய விலையே 6 ரூபா தான். அந்த முட்டையை வந்து வைப்பதன் வழியாக அது ஒரு 8% விலை கூடுதலாக வருகிறது. இது மாதிரியான கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் ஜிஎஸ்டியில தொடர்ந்து போயிட்டு தான் இருக்குது. இந்த விலை ஏற்றம், இந்த புதிய ஸ்கீம்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஜிஎஸ்டி கவுன்சில் வந்ததுக்கு
நாடாளுமன்ற பட்ஜெட் குறித்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றிங்க சார்.